வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி ஊற்றுப்புலத்தில் வந்து 1 ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. நல்ல ஒரு மலிவு விலையில வந்து இந்த காணி வந்து வந்திருக்குது. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 லட்சம் ரூபா சொல்றார் காணியினுடைய உரிமையாளர். அதாவது வந்து சரியாக வந்து 1 ஏக்கருக்கு கூட இருக்குன்னு சொல்கிறார். ஆனால் வந்து 1 ஏக்கர் தான் வந்து பதிவில் இருக்குது, வீடும் இருக்குது. ஊற்றுப்புலம் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்களோ தெரியல. இது வந்து நல்ல ஒரு மண் வளத்தை கொண்ட இடம். தென்னை வந்து நல்ல அற்புதமாக வந்து வளரக்கூடிய இடம் இந்த ஊற்றுப்புலம். இந்த மாதிரி காணியை வேண்டி தென்னையை வந்து வச்சு விட்டாலே அது வருங்காலங்களில் வந்து பிரியோசனமாக இருக்கும். அதோட வந்து 1 ஏக்கர் காணி வந்து வீட்டோட 18 லட்சம் ரூபாய்க்கு உண்மையாலுமே இது ஒரு நியாயமான ஒரு விலை என்று தான் சொல்ல வேணும். ஏனையின் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் தூரம் அப்படி இருக்குமான்னு நினைக்கிறேன் நான் இந்த காணிக்கு வாரத்துக்கு. ஒரு மோட்டார் சைக்கிள் இருந்தால் கூட மோட்டார் சைக்கிளில் வாரேன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம் காணும் இந்த காணிக்கு வாரத்துக்கு. ஏனையின் வீதியிலிருந்து ஒரு 20 நிமிஷம் காணும். பாதையிலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புதமான பாதை. இந்த காணிக்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் காபட் பாதை தான். அங்கால ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு கிலோமீட்டர் அப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவல் பாதை. அதுவும் வந்து பெரிய 12 அடி பாதை தான் இந்த காணிக்கு வாரம் வரைக்கும். மற்றும்படி இந்த காணிக்கு வார பாதையிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து காவட் பாதை தான் போடப்பட்டிருக்குது. நான் பாதையை எடுக்க முடியலை, நான் உங்களுக்கு சொல்கிறேன். காணிக்கு வார தூரம் வரைக்கும் காவட் பாதை தான். ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் மட்டும் மண் பாதை இருக்குது, 12 அடி பாதை. நல்ல ஒரு அற்புதமான பிரதேசம், அற்புதமான இடம். முதல்ல வந்து நாங்கள் வந்து காணியை வந்து சுற்றி பார்ப்போம். சுற்றி பார்த்துட்டு பிறகு வந்து வீட்டினுடைய இதுகளை அமைப்புகளை நாங்கள் பார்க்கலாம். காணியை பொறுத்த வரைக்கும் காணிக்குள்ளே வந்து மரங்கள் என்று சொல்லி பாலை மரம் வந்து ஒரு 10 மரம் நிற்கிது, பெரிய மரம். இந்த வீட்டுக்கு தேவையான கதவு நில ஜன்னல்கள் எல்லாம் வந்து இந்த பாலை மரத்தில் இருந்தே நீங்கள் வந்து எடுத்து செய்து கொள்ளலாம். மற்றது ஒரு தேசி மரமும் ஒரு நாவல் மரம் ஒன்று நிற்கிது, ஒரு முருங்கை மரம் நிற்கிது. இவ்வளோ தான் வந்து காணிக்க நிற்கிற மரங்கள்னு சொல்லி. மற்றது வந்து டொய்லெட் வசதி இருக்குது. கிணறு வந்து வெட்டு கிணறு இருக்குது, தண்ணி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இன்னும் அதுக்குள்ளே ஒரு குழாய் ஒன்று இறக்கி அடிக்கணும். அப்போ தான் தண்ணி வந்து நல்ல தண்ணி வரும். இப்போதைக்கு அந்த வெட்டு கிணத்துல தண்ணி இருக்குது. காணி வந்து நல்ல விசாலமான காணி. 1 ஏக்கருக்கு கூட என்று உரிமையாளர் சொல்கிறார். ஆனால் தனக்கு 1 ஏக்கருக்கு வந்து காசு தந்தா காணும்னு சொல்கிறார். காணியினுடைய விலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 லட்சம் ரூபா தான் சொல்கிறார் காணியினுடைய விலை. இப்படியான காணிகளை எடுத்து தென்னையை வச்சு விட்டாலே போதும், காலப்போக்கில் அது வளர்ந்தாலே அது பிரியோசனமாக இருக்கும்.
நான் இதில் என்னுடைய நம்பர் உங்களுக்கு தாரேன். நீங்கள் வந்து எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு சின்ன கொமிஷன் உண்டு நீங்கள் எனக்கு தர வேண்டி இருக்கும். காரணம் வந்து அவ்வளவு இடங்களுக்கு நாங்கள் மினக்கட்டு மோட்டர் சைக்கிள் ஓடி எங்களுடைய பெட்ரோல் செலவுகள் மற்றது எங்களுடைய நேரமெல்லாம் செலவழிக்கிறதால நீங்கள் வந்து சந்தோஷமாக நீங்கள் வந்து எங்களுக்கு தர வேண்டிய கொமிஷனை வந்து சந்தோஷமாக தந்தீங்கன்னா நாங்களும் காணியை வந்து கதைச்சி பேசி உங்களுக்கு எடுத்து தருவோம். மனச்சாட்சியாக நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய இதை செஞ்சீங்கன்னாலே போதுமானது. பெரிய தொகையெல்லாம் நாங்கள் வைக்கணுமென்று அவசியம் இல்லை, எங்களுக்கு அது தேவையும் இல்லை. அவரோட விலை வந்து 18 லட்சம் ரூபா சொல்கிறார். மேற்கொண்டு கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா டொய்லெட் எல்லாம் இருக்குது. கரண்ட் வசதியும் இருக்குது, கரண்டும் இருக்குது. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். நிலைகள், ஜன்னல், கதவு எல்லாமே போடணும். கதவுகள் எல்லாம் வந்து நீங்கள் போடணும். ஜன்னல் நிலையெல்லாம் நீங்கள் போடணும். காணிக்குள்ளே வந்து பால மரம் இருக்கிறனால அந்த மரத்தினுடைய இதே உங்களுக்கு காணும். அதுலேயே நீங்கள் வந்து பலகையை வந்து அடித்து நீங்கள் கதவு நிலையில செய்து கொள்ளலாம். வீட்டுக்கு வந்து இன்னொரு 10 லட்சம் ரூபாய் செலவழித்து செய்ய வேண்டி இருக்குமென்னு நினைக்கிறேன். சரியா, எனக்கு கணக்கு தெரியல. நார்மலாக ஜன்னல் நிலையில அமைச்சு பூசுனா ஓகே தான். 1 ஏக்கர் காணி வந்து வீட்டோட ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல மலிவான நியாயமான விலை என்று தான் நான் சொல்லுவேன். காணியை வந்து நீங்கள் எடுக்கும்போது ஒரு சேவியரை வச்சு வடிவா காணியை வந்து அளந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 ரூம் இருக்குது. மூன்றாவது ரூமுக்கு வந்து கல் விட்டு வந்து கட்டியிருக்கிறீனம். நீங்கள் வந்து மூன்றாவது ரூமையும் வந்து கட்டி கொள்ளலாம். இந்த காணி எடுக்கணுமெண்டா இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்கோ. நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய யூடியூப் தளத்தினூடாக விளம்பரப்படுத்தி விட்டு கொள்ளலாம். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்குமென்று சொல்லி நான் நம்புகிறேன். மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.